தமிழ் தலைவாசால சென்னை லீக் அருமையா ஸ்டார்ட் பண்ண முடியுமா? வணக்கம் and welcome to Tamil Updates Plus YouTube channel. இந்த வீடியோல நம்ம tamil thalaivas vs Patna Pirates மேட்சோட பிரிவியூ தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். தமிழ் தலைவாஸ் போன மேட்ச் வந்து பாத்தீங்கன்னா யூ மும்பாக்கு எதிராக ஆடினாங்க. அந்த மேட்ச்ல பாத்தீங்கன்னா சரியா பெர்ஃபார்ம் பண்ணல. அதனால ஒரு ஹியூஜ் டிஃபீட்டை பாத்தீங்கன்னா தமிழ் தலைவாஸ் அணி ஃபேஸ் பண்ணாங்க. இந்த மேட்ச் பட்னா பைரட்ஸோட பாத்தீங்கன்னா ஒரு குரூஷியலான மேட்சாவே இருக்க போறது. கண்டினியூஸா நம்ம நாலு மேட்ச் ஆட போறோம். அண்ட் பட்னா பைரேட்ஸ் பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான டீம். அந்த டீமை டிஃபீட் பண்றது மூலியமா மீன் மூணு டீமை கண்டினியூஸா ஆட ஒரு நல்ல கான்ஃபிடன்ஸ் கிடைக்கும் அப்படின்றது எங்களோட கருத்து. இப்ப நம்மளோட டீமோட ஆப்போனண்டான பட்னா பைரட்ஸை பத்தி பார்ப்போம். பட்னா பைரேட்ஸ் பாத்தீங்கன்னா கடைசி ஆடின மூணு கேமையும் பாத்தீங்கன்னா தோத்துருக்காங்க. அதனால லோ ஆன் கான்ஃபிடன்ஸ்ல தான் இந்த மேட்ச்க்குள்ள வருவாங்க. அதை கேபிட்டலைஸ் பண்ணி தமிழ் தலைவாஸ் வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு அப்படின்னு நாங்க நினைக்கிறோம். பட்னா பைரட்ஸ்க்கு ஒரு பாசிட்டிவா திகழ்றது பாத்தீங்கன்னா நம்ம சுதாகர் தான். சுதாகர் பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா ரைட் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா சச்சினும் பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா ரைட் பண்ணிட்டு இருக்காரு. அதனால இந்த ரெண்டு ரைடர்ஸ் பாத்தீங்கன்னா நம்ம டிஃபெண்டர்ஸ்க்கு ஒரு த்ரெட் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அண்ட் தமிழ் தலைவாஸ் டிஃபெண்டர்ஸும் பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஃபார்ம்ல இல்ல. அதனால பட்னா பைரேட்ஸ் இந்த ரைடிங் யூனிட்ல கேபிட்டலைஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. அதனால தமிழ் தலைவாஸ் டிஃபெண்டர்ஸ் பாத்தீங்கன்னா ரொம்பவே கேர்ஃபுல்லா இருந்தாகணும். தமிழ் தலைவாஸோட ரைடர்ஸும் பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஃபார்ம்ல இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஆகணும். நரேந்தர், அஜிங்கிய பவார், நிதேஷ் மூணு பிளேயரும் பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்ல ஃபார்ம்ல இருக்காங்க. போன மேட்ச் மட்டும்தான் பாத்தீங்கன்னா ஒழுங்கா பெர்ஃபார்ம் பண்ணல. அதனால இந்த மேட்ச்ல பாத்தீங்கன்னா ஒரு கம்பேக் கொடுப்பாங்க அப்படின்னு தமிழ் தலைவாஸ் ஃபேன்ஸால எதிர்பார்க்கப்படுது. தமிழ் அப்டேட்ஸ் பிளஸோட ப்ரெடிக்ஷன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழ் தலைவாஸ் இந்த மேட்ச் ஜெயிக்க பிப்டி டூ பர்சன்ட் சான்ஸும் பட்னா பைரேட்ஸ் இந்த மேட்ச் ஜெயிக்க ஃபார்ட்டி எயிட் பர்சன்ட் சான்ஸும் நாங்க கொடுக்குறோம். அண்ட் இந்த மேட்சோட பிளேயர் ஆஃப் the மேட்சா இருக்க போறது அஜிங்கியா பவார் அப்படின்னு நாங்க பிலீவ் பண்றோம். அண்ட் நீங்க என்ன நினைக்கிறீங்க? தமிழ் தலைவாஸ் இந்த மேட்ச் ஜெயிப்பாங்களா ஜெயிக்க மாட்டாங்களா அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. And more importantly Tamil Updates Plus YouTube சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா.